கர்த்தர் யாரோடு பண்ணின உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாயிருந்தது? விடை லேவியரோடு பண்ணின உடன்படிக்கை. எந்த தகப்பனின் ஜீவன் தன் குமாரனின் ஜீவனோடு ஒன்றாய் இணைக்கப்பட்டுள்ளது? விடை யாக்கோபின் ஜீவன் பென்யமீனின் ஜீவனோடு ஒன்றாய் இணைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவன் யார்? அவன் மேல் எது இருந்தது? விடை இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவர் சிமியோன். அவர் மேல் பரிசுத்த ஆவி இருந்தது. எதை தேடினால் ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளில் மறைக்கப்படுவீர்கள்? விடை கர்த்தரையும் அவருடைய நீதியையும் மனத்தாழ்மையையும் தேடினால் ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளில் மறைக்கப்படுவீர்கள். இஸ்ரவேலிலே எதை ஸ்தாபித்து தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி கட்டளையிட்டார்? விடை இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி கட்டளையிட்டார்.